ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு. கொஷின் பாருங்கள். ஒரு தேர்வில் ஒரு வகுப்பில் உள்ள பதினோரு மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இருபத்தி மூணு, ரெண்டு, பதினஞ்சு, முப்பத்தி எட்டு, இருபத்தொன்று, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தாறு, முப்பத்தி நாலு, இருபத்தி மூணு. இம்மதிப்புகளின் முகடு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதணும். அப்போது தரப்பட்ட மதி மதிப்பெண்களை மதிப்பெண்களை ஏறு வரிசையில் வரிசையில் அமைக்க. அமைக்கனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர். அப்போ ரெண்டு பாருங்கள், ஒன்று ஒரு முறை, அதுக்கப்புறம் பதினஞ்சு கூட ஒரு முறை, அதுக்கப்புறம் பத்தொன்பது கூட ஒரு முறை, அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்று கூட ஒரு முறை, அதுக்கப்புறம் இருபத்தி மூணு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு முறை வந்திருக்கு. அப்போ இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு ஒரு முறை, அதுக்கப்புறம் முப்பத்தி நாலு, அதுக்கப்புறம் முப்பத்தி எட்டு. அப்போது இருபத்தி மூணு தான் நாலு முறை வந்து அதிகமான எண்ணிக்கையில் வந்திருக்கு. அப்போ இதோட முகடு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு. அப்போது இங்கு தெளிவாக இருபத்தி மூணு என்பதை அதிகபட்ச அதிகபட்ச எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் நிகழ்கிறது. எனவே மதிப்பெண்களின் முகடு மதிப்பெண்களின் முகடு இருபத்தி மூணு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?